எங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லாமே எங்கள் வீட்டில் சுற்றி நட்டுருக்கோங்க. கொஞ்சமாக இடம் இருக்குது, அதனால் அதை சுற்றி நட்டுருக்காங்க. பூசணி, ஃபேஷன் போட்டு இருக்குது, நிறைய கொத்து கொத்த காய்ச்சி கிடக்கு. அது மாதிரி கத்திரிக்காய் பற்றி சொல்லணுன்னா கத்திரிக்காய் ஒரு 4 டைப்பாக இருக்குது.
அப்புறம் பப்பாளி.
பப்பாளி எவ்வளோ 5-6 மரத்துக்கு மேலே இருக்கும். 6 மரமும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒன்று சிறுசு, ஒன்று பெருசு, அப்படி சைஸ் வாரியாகவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கலரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி அதிகமான காய்கறிகள் செடிகள் நடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த நெய்யில் சேம்புன்பாங்க, இந்த தாள் மட்டும் கட் பண்ணி எடுத்து குழம்பு வைக்கிறது, இது ரொம்ப பிடிக்கும் எனக்கெல்லாம். அம்மா வைக்கிற இந்த சேம்பு கறின்னு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இந்த கத்திரிக்காய் கதை சொல்லணுன்னா, நான் ஒரு 4-5 கன்று கொண்டு கொடுத்தேன். நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன் இப்போது கேரளாவில். எங்கள் சொந்த ஊர் தான் நீலகிரி, கூடலூர். அங்கே அம்மாவுக்கு ஒரு 4-5 கன்று கொண்டு கொடுத்தேன். அது என்னம்மா இருக்குது, என்கிட்ட அந்த மாதிரி கலரெல்லாம் ஆகலைங்க. அம்மா கிட்ட கொண்டு கொடுத்தோன்னே அது வெரைட்டி வெரைட்டியாக ஆகுது.
என்கிட்ட ப்ளூ கலரும் ஒயிட் கலர் குட்டி குட்டியாக கத்திரிக்காய் இருந்துச்சுங்க.
அப்போ யோசிச்சு என்கிட்ட அந்த மாதிரி ஆவலையேன்னு.
ஒயிட் கலர் குட்டி கத்திரிக்காய் அம்மா கிட்ட கண்ணு கொண்டு கொடுத்தது எப்படின்னா பாருங்கள், ஒயிட் கலர் குண்டு குண்டு கத்திரிக்காய் ஆயிடுச்சு. நான் கொடுத்த கண்ணுலேருந்து
அம்மா விதைக்காக எடுத்து மாற்றி வச்சுருக்காங்க. அம்மாவுக்கு
ஏதாவது வேலை செஞ்சுட்டே இருக்கணுங்க. வீட்டை சுற்றி ஏதாவது சின்ன சின்ன வேலை பண்ணிகிட்டே இருக்கணும்.
நாங்கள் வீட்டுக்கு அதிகமாக வாங்குகிற காய்கறினா வெங்காயம், தக்காளி, அப்புறம் உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, அப்புறம் கேரட், இந்த மாதிரி காய்கறிகள் தாங்க வாங்குவோம். பாக்கி எல்லாமே எங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லாமே எங்கள் வீட்டை சுற்றி கிடக்கு.
நதினே
அதனால் அதிகமாக காய்கறிகளெல்லாம் வெளியிருந்து வாங்குறதில்ல. எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்குது. பழச்செடியானாலும் சரி எல்லாமே பலாப்பழம், மாங்காய், அப்புறம் இந்த செரி, சின்ன சின்ன செரி பழம்
இந்த காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்னதாக புளிப்பு, இது கொத்து கொத்தாக காய்ச்சிக்கு இருக்கும். எப்போவும் நிறைய பழம் இருக்கும். ஆனால் இந்த சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு இந்த செடியோட பேர் என்னன்னு தெரியலை. எங்கள் பசங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது மாதிரி எங்கள் வீட்டில் நிறைய டைப் கொய்யாக்காய் இருக்குங்க. ரெட்டு, ஒயிட்டு, ஒயிட்லேயே 2 டைப், ஒன்று ஹைப்ரிட்டும் இன்னொன்று
இன்னொன்று நாட்டு கொய்யாக்காங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
மாதிரி ரெட்டு வந்து பெருசு பெருசாகவும் சின்ன சின்னதாகவும் அந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது.
அப்புறம் கரும்பெல்லாம் எப்போவாது ஒடிச்சு சாப்பிடுவோம். அப்புறம் வாழை சொல்கிறதுக்கு இது மோரிஸ் வாழைன்பாங்க. நம்ம வீட்டில் ஒரு 4-5 டைப் வாழை, செவ்வாழை, மோரிஸு, இந்த மைசூர் பூவன், அந்த மாதிரி நிறையவே இருக்குது. இது முட்டை பழம்னு சொல்லுவாங்க.
அதிகமாக யாருக்கும் எங்கள் வீட்டில் அதிகமாக யாரும் சாப்பிடுவாங்க. எங்கள் பெரியம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். மற்றபடி எனக்கெல்லாம் அவ்வளோ ஆகாதுங்க. இடையில இடையில யாரும் பறிக்காட்டி அப்படியே அழுகி போயிடும். ஆனால் வெளியிலேருந்தெல்லாம் ஆளுங்க நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க. ஃப்ரீயாக தான் கொடுப்போம், யாருக்கும் காசு கொடுக்கறதில்ல. சாப்பிட்ற பொருள் தானே, சாப்பிட்டுட்டு போகட்டும் தான். அடுத்து வந்து இது கணபதி நாரங்கன்பாங்க. இது பேர் எனக்கு சரியாக தெரியல. எங்கள் வீட்டில் கணபதி நாரங்கான்னு சொல்லுவாங்க. அடுத்து மாங்காய், இது அடக்க மாங்கான்பாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது பழுத்ததுக்கப்புறம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு மிளகு போட்டு நல்லா சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டு. இது வந்து அவகேடோ. அவகேடோ எங்கள் வீட்டில் ஒரு 5-6 மரம் இருக்குங்க, பெரிய பெரிய மரம். சீசனில் ஆளுங்க வருவாங்க பறிக்கிறதுக்கு, பறிச்சுட்டு போவாங்க. அது மட்டும் காசுக்கு விற்றுருவாங்க. பாக்கி இருக்கிறது பைனாப்பிள். பைனாப்பிள் எங்கள் வீட்டுக்கு தேவைக்கு இடையில இடையில பைனாப்பிள் கிடைக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மருந்து இல்லை, எந்த செடிக்கும் அதிகமாக மருந்து பூச்சி மருந்து அடிக்கிறதில்ல. இது சாம்பக்காங்க, ஒன்று கூட கிடைக்கல, எல்லாமே மழையில் கொட்டி போயிருச்சு. கடைசியாக பாருங்க, ஒன்றே ஒன்று இருக்குது. அவ்வளோ இருந்த சாம்பக்காய் இப்போ எதுவுமே இல்லை, எல்லாமே அழுகி போயிருச்சு. இதுதாங்க எங்கள் அம்மா கத்திரிக்காய் விதைக்கு எடுத்து வச்சது. எவ்வளோ பெருசு பாருங்கள், இவ்வளோ பெரிய கத்திரிக்காய். கடைக்கு ஒரு நாள் கொண்டு போனாங்களா, ஒரு 4-5 2 கிலோ எடுத்துகிட்டு போனாங்க கடையில் சேல்ஸ் பண்ணுறதுக்காக. அவங்களுக்கு பெரிய பெரிய கத்திரிக்காய் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அப்படியே அம்மா திருப்பி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, வீட்டுக்கு தேவைக்காகுமே. அப்புறம் சேம்பு, அந்த சேனைன்பாங்க, அது தமிழ் எனக்கு தெரியாதுங்க பேர். நாங்கள் வந்து கூடலூர்னால எல்லாமே மிக்சிங் லாங்குவேஜ் தான்.
இது தாங்க நான் பிறந்த வீடு. நிறைய ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இந்த வீட்டுக்கு ஆயுசு இன்னும் ஒரு வருஷம் தான். அடுத்த வருஷம் புது வீடு கட்டணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆல்ட்ரேஷனுக்கு முன் இப்படி தான் இருந்துச்சு. எங்கள் அப்பா ஆசையாக கட்டின வீடுங்க இது.
இதுதாங்க எங்கள் அப்பா.
50 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா ஆசையாக கட்டின வீடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் அப்பா இப்போ உயிரோடு இல்லை, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தான் தவறிட்டார்.
எங்கள் ஸ்டோரியை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்.